ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கோழியல் பக்கத்து காணிக்க போது அது போக விடாமல் இந்த நெட்ஸ் போட்டு நாங்கள் தடை செய்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
தடையை போட போறீங்க.
முடியும் மட்டும் இருந்து பாருங்க. சில நேரம் உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கலாம்.
அப்படியா செய்ய போறீங்க? ஆ,
இது யாரு வச்சு பார்ப்போம். சொல்லி கேட்டு நிற்கிது வேளான்ட்டு.
நான் நினச்சேன் கோழி தான் சொல்லு கேட்குதுண்டு.
அதுவும் அப்பப்போ
இங்கே எவ்வளோ இது கொட்டுதாண்டு இல்லை, இருக்க கோழிகளை தேடுறோம் தேடுறோம் காணையில் இந்த வெளியில் விட்டதுகளை அதுகள் நல்ல வடிவாக வந்துட்டு கோழியை. நாங்கள் ஒன்றும் செய்யலை, எங்கே ஓடுறியா சுற்றி திரியுங்கோ. நாங்கள் இன்றைக்கு இந்த நெட்ஸ், இது நார்மலாக இந்த பூக்காண்டுகளுக்கு போடுற நெட்ஸ், அதை வச்சு இங்கால சைட்டுக்கள் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அப்போ கோழி அங்காளி காணிக்கு போகுது. அப்போ போகாமல் செல்வாட ஐடியா இது, இப்படி நெட்ஸை வந்து தடையாக போட போகிறீங்க. அப்படியா செய்ய போறீங்க? ஆ,
இது யாரு வச்சு பார்ப்போம். சொல்லி கேட்டு நிற்கிது வேளான்ட்டு.
நான் நினச்சேன் கோழி தான் சொல்லு கேட்குதுண்டு.
அதுவும் அப்பப்போ
சொல்லு கேட்கல.
மனுஷர மாதிரி
ம், சொல்லு கேட்குது இல்லை.
சொல்லி கேட்குது.
ஓகே, நானே தான் பிடிக்க.
ஆ,
இது அந்த மீன் வலை மாய் கிடக்கு. செவா இது போடுறார், விலை போடுறார். அங்கால போகாம அதில் அங்கால போகுதுகள். அதே ஒன்றும் சொல்ல மாட்டோம் பக்கத்துக்கு காணிக்க. ஆனால் ரெண்டாலும் நாங்கள் கோழியை விட்டுட்டு சேஃப்டியாக இருக்கலாமல்லோ. அப்போ அதுக்கு தான். இவ்வளோ தூரத்துக்கு வருமா செல்வா? ஆ,
நான் நினைக்கிறேன் பார்ப்போம்.
என்னெல்லாம் செய்ய வேண்டி கிடக்கா கோழியை வளர்த்துக்கொண்டு ஒரு மாதிரி போடுபடுது பாருங்க. இதான அந்த பூக்கண்டுக்கு போடுற நெட்ஸ் க்ளோபிஷ் ஓடா. என்ன நெட்ஸ்ன்னு தெரியா? மீன் பிடிக்கிற வேலை மாதிரி கிடக்கு. ம், ஆனால் அங்கான வருதோ தெரியா செல்வா. இங்கே எவ்வளவு இது கொட்டுதாண்டு இல்லை, இவற்ற வெள்ளை கல்லில் கொட்டி அது அந்த பாசி மாய் வந்துடும்.
ஓ, காணாது. காணாது. ஒரு மாதிரி போட்டாச்சா? அங்காளை காணிக்க போகாம. நாங்கள் ரெண்டு முழுக்க கோழிகளை தேடுறோம் தேடுறோம், காணையில இந்த வெளியில் விட்டதுகளை. அதுகள் அங்காளி காணிக்குள்ளே போய் நின்று. அந்த அதையும் எடுத்து விடுங்க சார். இன்னும் விலை இருக்கா அப்படி? ஆ, கோழிகளை காட்டுறேன் வாங்க. எப்போ வைக்க வருமன்றது ஆசையாக இருக்குது. இதுக்குள்ள தோட்டங்களை போட எல்லாம் காஞ்சு போச்சு. ஹலோ, உங்களுக்கு ஒரு இடத்துல சும்மா நிக்கலாதா? ஆ, எப்போ பார்த்தானா ஓடணுமா உங்களுக்கு? ஆ, பக்கத்து காணிக்க. ஹலோ, ஏன் இப்போ முள்ளுக்க போகிறேன்? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். காம் வீடியோ தான் நடக்க வந்தேன். கொக்கரக்கோன்னு கூவி காட்டு பிட்ட. ஓடுது அது. நான் ஏதோ செய்ய போகிறேன். நல்ல வடிவா வந்துட்டு கோழிய. நான் ஒன்றும் செய்யலை. எங்க ஓடுறியா? ஹலோ, நான் ஒன்றுமே செய்யலை உங்களுக்கு. இங்க நில்லுங்க விட்ட ஒருக்கா. ஆ செவா ஒருக்கா கூப்பிடுங்க செவா, ஒருக்கா வர சொல்லி. சுத்தி திரியிறீங்க ஒரு சுத்து.
அந்த நெட்ஸை போட்டு விட்டா, அந்த வலையை போட்டு விட்டா அங்கால போக மாட்டினோம், இதுக்கே நிப்பினோம். வளர்ந்துட்டினா எப்படி வளர்ந்துட்டினா? ஆனால் அதுகள் அந்த சிறகுகள் எல்லாம் இன்னும் இதாகல, பூனைக்குட்டிகளுக்கு மாதிரி தான் இருக்கு சிறகுகள் எல்லாம். ம் நல்ல வடிவாக இருக்கு நான் பார்க்க. இந்த ப்ரௌன் கலர் தான் வடிவாக இருக்கு. முந்தி அந்த வெள்ளை கலர் வடிவாக இருந்தால் இப்போ ப்ரௌன் கலர். ஆஹா, அங்கால போகலாதே, அங்கால என்னண்ட போவியலே, நீ போகவே இயலாது. உங்களுக்கு தடை போட்டாச்சு, தடை போட்டாச்சு. தடை போட்டாச்சு செல்வா, தடை போட்டாச்சு. இப்போ வேறு ஒரு கம்பி கொண்டு வந்து செல்வா போகாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் அடைக்கிறார் பாருங்க. ஏண்டா இந்த விலை என்ற இது குறை இதாண்டுட்டு விலைண்ட நீளம் பத்தையில். எங்கட விட்டா இதுவும் வந்தது என்ன, நரி வந்தது என்ன சொல்வா? பெரிய நரியா சொல்லலாம்?
ம்.
ஆ.
Ja.
So இனி போடலாது, போக மாட்டினோம். வெளியில் கிடக்கிற எல்லாத்தையும் வச்சு தடை செய்தாச்சு. இதை இப்படி குத்தி விடுங்க. ஸோ இப்படி அப்போ அங்கால போவாது. இனி போக மாட்டினோம் அங்கால. கம்பி வலைய போட்டாச்சு இங்கால. ஸோ போக மாட்டினோம். நீள
இனி போங்க.
இனி போங்கோ பார்ப்போம், இனி போங்கோ பார்ப்போம். ஆ? காலமே பயந்து போனோம் வங்கியாண்டு.
ப்ரௌன் கொஞ்சம் மெல்ல அது நடக்குது, அந்த வெள்ளை கலர் விட்டுட்டு ஓடுது. வடிவா வந்துட்டுது. இன்றைக்கு இதான் வேலை. ஒரு மாதிரி செய்து முடிச்சாச்சு. என்ன செல்வா?
முடிச்சாச்சு.
ஆ?
ம்.
பாய் சொல்லுங்க பார்க்குறவைக்கு.
நன்றிங்க, வணக்கமுங்க.
பாய்ங்க. கோழி அங்கே ரெண்டு மீன். ரோட்டுக்கு போகிறேன். இங்கே போங்க, இங்கே போங்க. கெரிய சுற்றி திரியுங்க. ம், சுற்றி திரியுங்கோ. எப்படி முடி இப்போத்த ஸ்டைல் மாதிரி கிடக்கா? ஹலோ. வாய்க்குள்ள ஏதோ மாதிரி கத்துது. இன்னொருக்கா கூவுங்கோ. இன்னொருக்கா வித்து. அச்சா புள்ள.